Thiruvarur மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்ல பயிர்கள் நீரில் மூழ்கி இருக்கு. இதனால விவசாயிகள் பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து அவர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 35,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும். அதே நேரத்தில் தொடர்ந்து காப்பீடு கிடைக்காமல் ஏமாற்றப்பட்டு வருகிறார்கள், வஞ்சிக்கப்பட்டு வருகிறார்கள். இதுல மத்திய அரசு பணம் கொடுக்கல அல்ல ஷேர் கொடுக்கலங்கிற மாதிரி காரணங்கள் எல்லாம் இந்த சப்பானி காரணங்கள் எல்லாம் சொல்லாம மாநில அரசு உடனடியாக காப்பீடும் இந்த ஆண்டு முழுவதும் எல்லா விவசாயிகளுக்கும் கிடைக்கிறதுக்கும் நிவாரணம் வழங்குவதற்கும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுடைய விவசாய நல சங்கம் சார்பா மாவட்ட ஆட்சியர் மூலமா நாங்க அந்த கோரிக்கை வச்சிருக்கோம். மாவட்ட ஆட்சியரும் இதை கனிவாக பரிசீலித்து உடனடியாக ஆய்வு செய்து, ஏன்னா பின்னாடி போனா தண்ணி வடிஞ்சிடும், அப்ப விவசாய பாதிப்பே இல்லைங்கிற மாதிரி ஆயிடும். அப்படியெல்லாம் நிலைமைக்கு ஆளாக்காம உடனடியாக ஆய்வு செய்து விவசாயிகள் பாதிப்புக்கு ரொம்ப நஷ்டமடையாம உடனடியாக தக்க நிவாரணம் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும்.